Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மயிலோட நகைகள் எல்லாம் கருத்து போயிருக்கிறத பார்த்துட்டு பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு அவங்க மயில் எடுத்துகிட்டு வந்த நகைகள் கவரிங்காக தான் இருக்கணும், கவரிங்காக இருந்ததுனால தான் அது கருத்து போச்சு அப்படின்னு. ஆனால் இது ஏற்கனவே ரெண்டு மருமகள்களும் பெரிய பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டாங்க. மீனா ஒரு பக்கம், ராஜு ஒரு பக்கம் அப்படின்னு நிறைய அவமானங்களை அவங்க பார்த்துட்டாங்க. இப்போ இந்த நகைகள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் கருத்து போச்சுன்னு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் மறுபடியும் மயிலுக்கிட்ட நல்ல விதமாக கேட்குறாங்க. ஆனால் மயில் தலை குனிஞ்சவங்க எதுவுமே பேசுறதில்ல. அது வந்து அது வந்து அப்படின்னே சொல்லிட்டு இருக்காங்க. நீயா உண்மையை சொல்லிட்ட அப்படின்னா அதனால் பிரச்சனை கம்மி தான். நான் வந்து என்ன முடிவு எடுக்கணுமோ அதை நான் எடுத்துப்பேன். ஆனால் நீ சொல்லலை, நானே கண்டுபிடிச்சேன்னா அதோட விளைவு ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அதுக்கப்புறம் மயில் காலில் விழுந்துடுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க மாமா, இது கவரிங் அப்படிங்கிற விஷயமே எனக்கு இப்போ தான் தெரியும். எங்கள் அப்பா அம்மா என்னையே ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்கிறாங்க. உண்மையை சொல்லு மயில், திரும்பவும் நான் கேட்குறேன், உனக்கு தெரியாதா இல்லை உனக்கும் தெரிஞ்சுதான் இந்த தப்பு நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயில் சத்தியமாக எனக்கு தெரியாது மாமா, என்னை மன்னிச்சிடுங்க, என் அப்பா அம்மா கிட்டே இதை எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மேலேயும் நீங்கள் என்னை மருமகளாக ஏற்றுக்கிறதா இருந்தால் ஏற்றுக்கோங்க, அப்படி இல்லாட்டினா என்னை விட்டுடுங்க, நான் எங்கேயாவது போயிடுறேன், ஆனால் என்னை சந்தேகப்படாதீங்க அப்படின்னு ரொம்ப ஓவராக நடிக்கிறாங்க. பாண்டியன் வந்து அந்த நகைகளை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்டே கொடுத்துடலாம், கிளம்பி வர சொல்லு அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் எங்கே வளரிடுவாங்களோன்னு மயில் வந்து பயந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க வராங்க. வந்த உடனே இதை பற்றி பேசும்போது அவங்க அப்போவே மயில் வேண்டான்னு தான் சொன்னா, நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு. இந்த காரியத்தை பண்ணுறதுக்கு எங்கள் தலையில் குண்டத்தை ஏதாவது தூக்கி போட்டுட்டு போயிருந்துருக்கலாம், நீங்கள் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்கீங்க, மயில் வேறு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு பொய் சொல்லியிருக்கிறா அப்படின்னு பயங்கரமாக கத்துறாரு. மயிலுக்கு என்ன முடிவு சொல்ல போகிறாரு பாண்டியன் அப்படிங்கிறது பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.